Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பாரத பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் தென்காசி திமுக மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் பொது மேடையில் கடுமையாக விமர்சித்த நிகழ்வு பெரும் சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்த நிலையில் தென்காசி திமுக மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி நெல்லையில் பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாரதத்தின் பிரதமர் அவர்களை அறிவில்லாமல் பேசிய, அறிவில்லாமல் பேசிய அறிவாலயத்து கொத்தடிமை, தென்காசி பொறுப்பாளர் ஜெயபாலனை கைது செய். பழைய பிஜேபி இங்க இல்ல, பழைய பிஜேபி இங்க இல்ல, விவரம் சொல்வாரு கலைஞர் புள்ள. நல்ல ஆம்பளை தொட்டு பாரு, நல்ல ஆம்பளை தொட்டு பாரு. விவரம் சொல்வாரு ஸ்டாலின் சாரு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாரதத்தின் தலைமகனை பிரதமர் மோடிஜியை ஓட்டு தள்ள வேண்டும் என்று அறிவில்லாமல் பேசிய அறவேக்காடு ஜெயபாலனை அறிவாலயத்து கொத்தடிமையை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஓடி என்ன காலிங் பெல்லா, ஓடி என்ன காலிங் பெல்லா, தலைவர்கிட்ட கேளு கதையா நல்லா, தலைவர்கிட்ட கேளு கதையா நல்லா.
ஆமா, ஆமா, ஒரு 10 நிமிஷம் வந்துருக்குமா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாரதத்தின் பிரதமரை
ஓகே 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 ஓகே, ரைட்டுண்ணே, ரைட்டுண்ணே, ரைட்.
தள்ள வேண்டும் என்று அறிவில்லாமல் ஜெயபாலனை கைது செய். பழைய பிஜேபி இங்க இல்ல, பழைய பிஜேபி இங்க இல்ல, பழைய பிஜேபி இங்க இல்ல. விவரம் சொல்வாரு கலைஞர் புள்ள.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் பாரத பிரதமரை மிரட்டும் வகையில் பேசிய திமுக தென்காசி மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன முழக்கங்களை முழக்கினர். தென்காசி திமுக மாவட்ட செயலாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய நமது பிரதமர் மோடிஜி அவர்களை கொல்ல வேண்டும் என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் பேசிய காணொலி காட்சியை பார்த்து பாஜக தொண்டர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தோம். அனைவருடைய மனதிலும் காயத்தையும் ஊனத்தையும் அவருடைய பேச்சு ஏற்படுத்தியுள்ளது. அதன் விளைவாக அவர் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டிய நபராக உள்ளார். அவர் பேசிய பேச்சை உடந்தையாக இருந்து தூண்டும் விதமாக செயல்பட்ட தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர், சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஏனைய திமுக காரர்கள், அந்த காணொலியில் காணப்படக்கூடிய அனைவரும் அவருடைய பேச்சுக்கு உடந்தையாக செயல்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனைவர் மீதும் காவல்துறை காணொலியை பார்த்த பின்னரும் சட்டப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது காவல்துறையினுடைய கையாலாகத்தனத்தை காட்டுகிறது. தமிழக அரசு தீவிரவாதத்தை திமுகவினர் மூலமே வளர்க்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிக சிறந்த சான்றாக தெரிகிறது. திமுக கரை வேட்டியை கட்டிக்கொண்டு கும்மிடிப்பூண்டியை தாண்டி சென்று பிரதமர் மோடியை பற்றி பேசினால் இந்த திமுக காரர்கள் ஒரே உதரத்திற்கு ஒரே தாய்க்கு பிறந்தவனாக சான்றளிக்கலாம். ஆனால் அந்த நிலை இல்லை. ஆகவே இந்த காணொலியில் பேசியுள்ள திமுக மாவட்ட செயலரையும் அதற்கு உடந்தையாக இருந்த அனைவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை வேண்டும் என்று இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் பாஜக வழக்கறிஞர்கள் சார்பாக நடைபெறுகிறது. இதன் தொடர்ச்சியாக மாநகர காவல்துறை ஆணையரிடம் சென்று அவர்கள் மீது சட்டப்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு புகார் அளிக்க செல்கிறோம்.